Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேச்சுலர் மோர் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், ஒரு துண்டு இஞ்சி, 4 பச்சை மிளகா, சுண்டக்காய் வத்தல் ஒரு 2 ஸ்பூன். ஸோ இதை நம்ம சிம்பிளாக இதை வச்சு எப்படி மோர் குழம்பு செய்யலான்றதை காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா மோர் குழம்புக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ சிம்பிளாக எப்படி பண்ணுறது, சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சோம்பு போட்டுருங்க. அடுத்தது சுண்டக்காய் வத்தல் போடுங்க. அடுத்தது ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி துண்டு 1, அப்புறம் அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள். நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ பேச்சுலர்ஸ் வந்து சமைக்கிறாங்க, இப்போ ஃபாரினில் இருக்காங்க, அவங்க சமைச்சு சாப்பிட்ணுன்னும் போது அங்கே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி நம்ம ஹோம் ஃபுட்டு நம்ம ஈஸியாக ஆஃபீஸ் டைமில் போயிட்டு வந்துட்டு ஈஸியாக செய்கிறது எப்படி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸை எப்படி செய்கிறது அப்படின்றது தான் இந்த ரெசிபியோட சிறப்புன்னு பார்த்திங்கன்னா சொல்லலாம். ஸோ கம்மியான இன்க்ரீடியன்ஸ், அப்புறம் 2 மினிட்ஸில் எப்படி செய்கிறது, இப்போ ஜென்ட்ஸ் வந்து ஈஸியாக அவங்களே எப்படி செய்கிறது அப்படின்றது தான் இந்த பேச்சுலர்ஸுக்கான ரெசிபீஸ். ஏற்கனவே பார்த்திங்கன்னா பேச்சுலர் வத்த குழம்பு போட்டது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா மோர் குழம்பு எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்ட்டு. ஃபாரின் போகிற பேச்சுலர்ஸு வெளியில் சாப்பிட முடியும், இருந்தாலும் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க விலைக்கு வந்து நம்ம சாப்பிட ஆரம்பித்தோன்னா டாலர்ஸு அப்புறம் பவுண்ட்ஸு அப்படின்ட்டு நம்ம கன்வெர்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு தோணாது. ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறதுக்காக தான் போகிறாங்கன்னும் போது அந்த சாப்பிட்றதுக்காக ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிட்டோன்னும் போது அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்மளோட இந்த சவுத் இண்டியன் டிஷ்ஷஸ்ஸு ஈஸியாக செய்யலாம், கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு அப்படின்றது தான் நான் இப்போ உங்களுக்கு செய்து காட்டுறது. இப்போ பார்த்திங்கன்னா நான் போட்டிருக்கிறது 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, சோம்பு போட்டிருக்கேன். அடுத்தது சுண்டைக்காய் வந்து வத்தல் போட்டிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் இங்கேருந்து கொண்டு போகிறீங்க இந்தியாவிலேருந்துன்னும் போது என்ன வெஜிடபிள்ஸ் வத்தல் எடுத்துகிட்டு போனாலும் ஒரு கைப்பிடி போட்டிங்கன்னா மோர் குழம்புக்கு, சாம்பாருக்கு, வத்த குழம்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து இல்லாத டைமில் இதை மாதிரி போட்டுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் கிடைக்குதுன்னும் போது அந்த வெஜிடபிள்ஸ் போட்டு கூட செய்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வத்தல் மொறு மொறுன்னு ஆகிடுது. நான் வந்து அரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தண்ணியில் விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா மோர் குழம்புக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காக தான். இப்போ நம்ம வீட்டில் லேடிஸ் செய்கிறோன்னும் போது துவரம்பருப்பு, பச்சை பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி விட்டு செய்வோம். இது வந்து திடீர்னு ஒரு 2 மினிட்ஸில் செய்கிறோம். ஜென்ட்ஸ் பேச்சுலர்ஸ் செய்கிறாங்கன்னும் போது இதை மாதிரி ஒரு 2 ஸ்பூன் போல் நீங்கள் அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், கோதுமை மாவு, எந்த மாவு உங்களுக்கு கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த சுண்டக்காய் வத்தல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாவை ஊற்றிடுங்க. ஸோ இது ஒரு 2 ஸ்பூன் எதுக்கு போடுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மோர் குழம்பு திக்னஸ் கிடைக்கிறதுக்காக, ஒரு டேஸ்ட் கிடைக்கிறதுக்காக தான். ஸோ இந்த மாவு நல்லா வேகிற அளவுக்கு ஒரு 2-2 நிமிஷம் கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி அரிசி மாவு போட்டிருக்கேன். உங்களுக்கு கோதுமை மாவு கிடைக்கிது, மைதா மாவு கிடைக்கிது, கார்ன்ஃப்ளவர் மாவு கிடைக்கிது அப்படின்னும்போது இந்த 4 மாவில் எது வேணாலும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு இப்போ போட்டு நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸில் நல்லா இதை மாதிரி மாவு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அல்வா பதத்துக்கு மாவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த உப்பு பார்த்திங்கன்னா நல்லா இதில் மிக்ஸ் ஆகிடும். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நான் இன்றைக்கி 1 கப்பு மோர் போல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மோருக்கு நான் இந்த போட்ட அளவுகள் சரியாக இருக்கும். ஒருத்தர் இது 2 பேர் சாப்பிட்லாம், இல்லை ஒரு 3 பேர் கூட சாப்பிட்லாம். ஸோ விட்டுட்டு ஒரு 2-2 கலக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு கொதி வந்ததுன்னா போதும். ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா மோர் குழம்பு, பேச்சுலர் மோர் குழம்பு சூப்பராக சுவையாக ரெடி ஆகிடும். ஸோ இதை மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது நம்ம வீட்டில் கூட லேடிஸு வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லை, தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கணும் போது டக்குன்னு நமக்கு மோர் நிறைய இருக்கணும் போது இந்த ஃபார்முலாவில் பண்ணிங்கன்னா மோர் குழம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். 4 4 இன்க்ரீடியன்ஸ் தான், 2 மினிட்ஸ் டைம் இருந்தால் போதும், இந்த மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு கொதி, ஒரே ஒரு கொதி தான் வரணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த ஒரு கொதி வர டைமில் நல்லா பச்சையாக இருக்கிற கருவேப்பிலையை அப்படி மேலே தூவிக்கோங்க. ஒரு கொதி தான் வரணும். மோர் விட்ட பிறகு நிறைய வந்து கொதிக்கக்கூடாது. ஸோ பேச்சுலர்ஸ்க்கு நீங்கள் குட்டி குட்டியாக டக்குன்னு 2 மினிட்ஸில் செய்கிற ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணும் போது Viji Thiags சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிங்கன்னா சவுத் இண்டியன் டிஷ்ஷஸ் வந்து எப்படி 2 மினிட்ஸில் நம்ம செய்துக்கலாம் வீட்லேயே ஈஸியாக அப்படின்னு உங்களுக்கு செய்து காட்டுறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இப்போ உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. நம்ம மோர் குழம்புல அரைச்சி விட்டு பண்ணுவோம் பாருங்கள், அதே டேஸ்ட் மாதிரி வந்திருக்கு. இந்த டேஸ்ட்டும் பிடிச்சிருக்குன்னு போது மறக்காம எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் வந்து செய்து சாப்பிட சொல்லுங்கள். இதை மாதிரி சவுத் இண்டியன் டிஷ்ஷஸ்ஸு கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு கம்மியான டைமில் எப்படி செய்யலான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் போது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.